நின்ற தேர்தல்களில் எல்லாம் வென்று காட்டியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் தமிழக அரசியல் வரலாற்றில் தான் போட்டியிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தல் தொடங்கி கடைசியாக போட்டியிட்ட இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தல் வரை ஐம்பத்தி ஒன்பது ஆண்டுகள் பதிமூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஒரே அரசியல் ஆளுமை கலைஞர் மட்டுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தான் திராவிட முன்னேற்றக் கழகம் முதல் முறையாக போட்டியிட்டது அந்த தேர்தலில் பதினைந்து திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே வெற்றி பெற்றனர் அவர்களில் ஒருவராக சட்டமன்ற புகுந்தார் முத்தமிழறிஞர் கலைஞர் அப்போது கலைஞரின் வயது முப்பத்தி மூன்று தஞ்சாவூர் சட்டமன்ற தொகுதியில் தன்னை எதிர்த்து நின்ற காங்கிரஸ் வேட்பாளரான பரிசுத்த நாடாரை வென்று மீண்டும் சட்டமன்றத்தில் அவர் தேர்வானார் தேர்தல் பரப்புரையை தொடங்கிய கலைஞர் பரிசுத்த நாடாரின் வீட்டில் தனது முதல் வாக்கு சேகரிப்பை தொடங்கினார் வென்று சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்று கழகம் ஆட்சியில் அமர்ந்தபோது பொதுப்பணித்துறை அமைச்சரானார் கலைஞர் அறிஞர் அண்ணாவின் மறைவுக்குப் பிறகு முதலமைச்சர் பொறுப்பை ஏற்று தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதையில் செலுத்தினார் ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ராஜீவ்காந்தி மரணத்தினால் ஏற்பட்ட அனுதாப அலையினால் அதிமுக காங்கிரஸ் கூட்டணி மாபெரும் வெற்றி கண்டது அப்படிப்பட்ட அலையிலும் எதிர்நீச்சல் போட்டு கரை சேர்ந்தவர்கள் துறைமுகம் தொகுதியில் போட்டியிட்ட கலைஞரும் எழும்பூர் தொகுதியில் போட்டியிட்ட பருதி வழுதியும் மட்டும்தான் இரண்டாயிரத்தி பதினாறாம் சட்டமன்ற தேர்தலில் திருவாரூர் தொகுதியில் போட்டியிட்ட கலைஞர் அதிமுக வேட்பாளர் பன்னீர்செல்வத்தை எட்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஆறு வாக்கு வித்தியாசத்தில் தோற்கடித்தார் தமிழ்நாட்டிலேயே அதுதான் அதிக வாக்கு வித்தியாசம் கலைஞர் கடைசியாக போட்டியிட்ட சட்டமன்ற தேர்தலும் அதுதான் தான் பிறந்த திருவாரூரில் கடைசியாக போட்டியிட்டு வென்றார் கலைஞர் வெற்றி பெற்று முதலமைச்சரான போது அவர் அறிவித்த சட்டங்களும் திட்டங்களும் அரசாணைகளும் தமிழர்களின் முன்னேற்றத்துக்கும் சமூக நீதிக்கும் பலம் சேர்த்தன எதிர்க்கட்சியாக இருந்தபோது சட்டமன்றத்தில் அவர் எழுப்பிய கேள்வி ஆன்றைய அன்றைய ஆளுங்கட்சிக்கு எதிரான ஆயுதங்களாகின கலைஞர் பங்கு பெற்ற சட்டமன்றம் கருத்தியலை விதைக்கும் களமாக இலக்கிய நயத்துடன் சொற் ஆடும் தமிழ் மன்றமாக நகைச்சுவையில் எதிரிகளையும் கரைக்கும் சுவை அரங்கமாக விளங்கியது என்ற வரலாற்றில் கலைஞர் மு கருணாநிதி என்னும் பெயர் ஒரு சாதனை சரித்திரம் சமூக நீதி சகாப்தம்